வணக்கம் மனிதர்களே, இது எவ்ரி ஃப்ரைடே நிகழ்ச்சியோடைய 19th episode. Okay, இந்த நிகழ்ச்சியை வந்து தொடர்ச்சியா வாட்ச் பண்றவங்க எல்லாருக்குமே தெரியும் இந்த எவ்ரி ஃப்ரைடே எதுக்காக அப்படின்னு. சோ வெளி உலகம் நமக்கு என்ன மாதிரியான இன்புட்ஸ் கொடுத்துட்டு இருக்கு, நாம எப்படி அந்த ஒரு உண்மை கண் கொண்டு இந்த விஷயங்களை அணுகணும், நம்ம வாழ்க்கைய நாம மட்டுமே தீர்மானிச்சு எப்படி வாழணும், அதுதான் இந்த நிகழ்ச்சியோட நோக்கம். உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் ஒரு கம்பெனியோடைய எம்ப்ளாய். நிறைய ஒர்க் ஷெட்யூல் நடுவுல இந்த நிகழ்ச்சியை நம்ம வந்துட்டு எவ்ரி ஃப்ரைடே நிகழ்ச்சியை வார வாரம் நம்ம நடத்திட்டு வரோம். ஓகே, அந்த வகையில இன்னைக்கு நாள்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த ஸ்கூல் காலேஜஸ் ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது வருஷம் வருஷம் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய என்ன சொல்லலாம் ஒரு CONFUSION திருவிழான்னு சொல்லலாம். இந்த 10th படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், 12thல இருந்து அடுத்து வந்துட்டு காலேஜ் போகக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், இந்த ரெண்டு பீரியட்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா வீட்டுல, ஃபேமிலியில, ரிலேட்டிவ் சர்க்கிள்ல இப்படி எல்லாருமே வந்துட்டு பாத்தீங்கன்னா குழந்தை அடுத்து என்ன படிக்க வைக்க போறீங்க, என்ன போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு CONFUSION ஃபெஸ்டிவல்னு சொல்லலாம். ரிசல்ட் வந்ததுல இருந்து ஒரு 1 மந்த் வந்துட்டு ரொம்ப ஹரிபரியில அடுத்து சூஸ் பண்ணணும், என்ன வந்துட்டு ஆக போற, என்ன பண்ண போற, இன்ஜினியர் ஆக போறியா, டாக்டர் ஆக போறியா, ஷெஃப் ஆக போறியா, என்ன பண்ண போற, என்ன பண்ண போற, இப்படி எல்லாம் வந்துட்டு நிறைய விஷயங்கள், அதாவது ஆரம்ப காலகட்டத்தில இருந்து சிந்திக்கிற விஷயங்களை நாம வந்துட்டு நெருக்கடியான சூழல்ல செய்யக்கூடிய ஒரு உந்துதல் அது. என்ன காரணம் அப்படின்னா குழந்தைகளை படிக்க வைக்கிறதுங்கிறது மிக ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ குழந்தைகளுக்கு எஜுகேஷன் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது வந்து அறிவு கண்டறியக்கூடிய விஷயம். அறிவு என்பது ஒரு ஆராய்ச்சி. ஆனா அந்த ஆராய்ச்சிக்கு முன்னாடி ஒரு விஷயம் இருக்கு. அந்த சைட்ல நம்ம பேரண்ட்ஸ் வந்து கவனம் செலுத்துறதே கிடையாது. ஒவ்வொரு வீட்லயுமே கவனம் செலுத்துறது இல்லை. அது என்ன அப்படின்னா குழந்தையுடைய உருவாக்கும் திறன், திறமைன்னு நாம சொல்லுவோம், கிரியேஷன். அந்த கிரியேஷன் என்னங்கிறது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் பிளானிங், அதாவது அறிவு ஆராய்ச்சிக்கு நாம அனுப்பணுமே. அப்போ எஜுகேஷன்ங்கிறது முக்கியம். ஆனா அதுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு மிகப்பெரிய டாபிக் நாம எல்லாம் விட்டுட்டோம் அப்படிங்கிறத கவனம் செலுத்தணும். ஒரு உதாரணத்துக்கு நம்ம பிரிட்டிஷ் காலத்துக்கு முன்னாடி மன்னர்கள் காலத்துல வந்துட்டு நாம எல்லாருமே வந்துட்டு வாழ்ந்த சூழல்ல மன்னர்கள் குடும்பத்துல அடுத்து வந்துட்டு இளவரசர்கள் அவங்கதான் வந்துட்டு நாட்டை கைப்பற்ற போறாங்க, அவங்கதான் வந்துட்டு வழி நடத்த போறாங்க. அதனால அவங்களுக்கு குருகுல கல்வி கற்பிக்கப்பட்டது. இதை நிறைய விஷயங்கள் நிறைய இடத்துல நான் பேசியிருக்கேன் உங்கள்கிட்ட. குடியானவர்கள், அந்த நாட்டுல வசிக்கக்கூடிய, அந்த மாகாணங்கள்ல வசிக்கக்கூடிய மக்கள், அவங்களுடைய குல தொழில் இதெல்லாம் வந்துட்டு என்ன தெரியுமோ, அவங்க அப்பா என்ன செஞ்சிட்டு இருந்தாரு, அவங்க அப்பா தாத்தா இவங்க எல்லாம் என்ன செஞ்சிட்டு இருந்தாங்களோ அதை வந்துட்டு அடுத்து குழந்தைகளுக்கு கற்பிப்பாங்க. இப்படிதான் போனுச்சு. ஆனா பிரிட்டிஷ் காலத்துக்கு அப்புறம் நாம என்ன பண்ணிட்டோம்னா மக்களாட்சியில நாளைக்கு வந்துட்டு மக்கள்ல இருந்தே மக்கள் பிரதிநிதிகள் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதனால எல்லாருக்குமே எஜுகேஷன் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுக்காக இது வந்துட்டு கொடுக்கப்பட்டது. இதுல எந்த தவறும் இல்லை, கண்டிப்பா அவசியம்தான். ஏன்னா ஒரு நாட்டை ஆளக்கூடிய மக்கள் பிரதிநிதிக்கு அனைத்து விஷயங்களும் தெரிஞ்சிருக்கணும். சமுதாயம் தெரிஞ்சிருக்கணும், சமூகம் தெரிஞ்சிருக்கணும், ஆன்மீகம் தெரிஞ்சிருக்கணும், எல்லா விஷயங்களும், அரசியல் தெரிஞ்சிருக்கணும், விஞ்ஞானம் தெரிஞ்சிருக்கணும், இப்படி எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருக்கணும். அப்படிங்கிறதுக்காகத்தான் நாம என்ன பண்ணிக்கிட்டோம்னா இந்த கல்வியை நம்ம எடுத்துக்கிட்டோம். அப்ப இந்த கல்வியில எவ்வளவு பெரிய இந்த குழந்தைகள் வழியில நிறைய பொருளாதார மேதைகள் நாளைக்கு வந்துட்டு வரப்போறாங்க, சமூக ஆர்வலர்கள் வரப்போறாங்க, விஞ்ஞானிகள் வரப்போறாங்க, அரசியல்வாதிகள் வரப்போறாங்க, நல்ல பேச்சாளர்கள், நல்ல கவுன்சிலர், இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிட்டு போலாம். ஆனா நம்ம இன்னைக்கு கொடுக்கக்கூடிய எஜுகேஷன் எப்படி இருக்குன்னா ஒரு ரெடிமேட் ட்ரெஸ்ல ரெடிமேட் ஷாப்புக்கு கூட்டிட்டு போய் குழந்தைங்களுக்கு வந்து ஒரு ரெடிமேட் ட்ரெஸ் எடுத்து கொடுக்குற மாதிரி நாம ஒரு கல்வியை கொடுக்கணும்னு நினைக்கிறோம்.
அப்ப இவ்வளவு நேரம் நான் பேசின விஷயங்கள்ல இருந்து ஒரு விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அறிவு ஆராய்ச்சி என்பதை கொடுக்கறதுக்கு முன்னாடி, அறிவு ஆராய்ச்சி மீன் எஜுகேஷன், அந்த எஜுகேஷன் கொடுக்கறதுக்கு முன்னாடி குழந்தையுடைய திறமை எதை சார்ந்து இருக்குங்கிறத நாம கம்பல்சரி இனிமேலாவது தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பா இனிமே தெரிஞ்சுக்க தான் போறோம். அதுக்குதான் குழந்தைங்க வந்துட்டு டிரான்ஸ்ஃபர்மேஷன் அடைஞ்சு வந்துட்டு இருக்காங்க, அதை நோக்கி போயிட்டு இருக்காங்க. பேரண்ட்ஸ் வந்துட்டு ரொம்ப பின்தங்கி இருந்தா ரொம்ப கஷ்டம். அப்ப குழந்தைகளுடைய திறமை, கிரியேஷன் என்ன இருக்கு, கல்விங்கிறது பிளான், திறமை கண்டறிகிற இடம். நாம வந்து எஜுகேஷன்ங்கிற இடத்துல நாம வந்து விட்டோம். ஆனா இன்னைக்கு அது நடக்கிறது இல்ல, பிளானிங்கும் நடக்கிறது இல்ல. அப்ப நமக்கு வந்துட்டு ஒரு விஷயம் அறியாமையில இருந்து நம்ம வெளியில வந்தா மட்டும்தான் எஜுகேஷன் சிஸ்டம் சரியா நடக்கும், கல்வி நிறுவனங்கள் சரியா நடக்கும். அப்ப குழந்தைகளுக்கு வந்துட்டு திறமை கண்டறியணும். அப்ப திறமைக்கான திட்ட வடிவத்துக்காக தான் இங்க வராங்க. இதெல்லாம் வந்துட்டு அவங்க செயல்படுத்துவாங்க, நேர்த்தியா செயல்படும். அப்ப பேரண்ட்ஸ்க்கு ஒரு விஷயம் தெரியணும், திறமை அறிந்து கல்வி கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு. அப்போ நம்ம வந்துட்டு ஒரு ரெடிமேடா இதை படிக்கிறியா அதை படிக்கிறியா, ரிலேட்டிவ்ஸ் இதை சொல்றாங்க, இந்த சஜஷன் கொடுக்குறாங்க, அப்படி நம்ம குழந்தைகள் வாழ்க்கையில நாம ஒரு முடிவெடுக்க முடியாது. ஓகே, இது ஒரு பக்கம். ஓகே, இதெல்லாம் நல்ல அட்வைஸ் தான் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. நான் சொல்றது அட்வைஸ் கிடையாது, அனுபவம். நான் திரும்ப திரும்ப பதிவிடுறேன். ஏன்னா அட்வைஸ்ங்கிறது வந்துட்டு யாரும் கொடுக்க வேண்டியதில்லை, எல்லாருக்குமே வந்துட்டு அறிவுங்கிறது இருக்கு. அறிவு கொண்டு ஆராய்ச்சி பண்ணி தான் நம்ம வந்துட்டு ஒரு விஷயங்களை புத்தியை செயல்படுத்துறோம். அப்போ இங்க நான் கொடுக்கறதுங்கிறது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ். வேணும்னா நாம எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸை பகிர்ந்துக்கலாம், அதுல வந்து ஒரு சிறந்த எக்ஸ்பீரியன்ஸ்னா அதை வந்துட்டு எடுத்து பயன்படுத்திக்கலாம். ஓகே, இப்ப இன்னொரு பக்கம் இந்த திறமை அப்படின்னு நம்ம சொல்றோமே, அந்த திறமை எப்படி கண்டறிவது அப்படிங்கிறது வந்துட்டு உங்களுக்குள்ள கேள்வியா இருக்கும். ரொம்ப சிம்பிள்ங்க. குழந்தைகளுடைய திறமையை கண்டறிவது ரொம்ப சிம்பிள். ஆனா அதுல நாம கான்சன்ட்ரேஷன் பண்றது இல்ல. ஒண்ணு, குழந்தைங்க எந்த விஷயத்துல ஈடுபடும் போது சோர்வடையாம அவங்க நாள் முழுக்க அதுக்கு ஸ்பெண்ட் பண்ண தயாரா இருக்காங்க, இதை நாம கண்காணிக்கணும். அதுல வந்துட்டு அவங்களுக்கு வந்து சோர்வே தெரியாது, ரெண்டாவது டைம் போறதே தெரியாது. அந்த மாதிரி நம்ம குழந்தை எந்த விஷயத்துல ஈடுபடுது அப்படிங்கிறத சிந்திக்கணும். ரெண்டாவது, அதுல வெற்றி தோல்வி எது வந்தாலும் அதெல்லாம் கன்சிடர் பண்ணாம திரும்ப திரும்ப எதுல செயல்படுது, இந்த விஷயத்த நம்ம கவனிக்கணும். அப்போ இந்த மாதிரி விஷயங்களை நாம வந்து கண்காணிக்கும் போது, அதே போல தனியா இருக்கும்போது குழந்தைகள் எந்த விஷயங்கள்ல அதிகமா ஆர்வம் செலுத்துது, அதை வந்து ஒரு தனியா விட்டுறணும். அப்ப தனியா விட்டுரும் போது, முழுவதா ஃப்ரீடமா விட்டுரும் போது எந்த விஷயத்துல அதிகமா அது கான்சன்ட்ரேட் பண்ணுது, இந்த மாதிரி எந்த விஷயங்களுக்கு அதிகம் வந்து வாக்குவாதம் பண்ணுது, அப்படி நாம வந்து அதை ஆராய்ச்சி பண்ணும்போது, அதை முட்டுக்கட்டை போடாம ஆராய்ச்சி பண்ணும்போது குழந்தையுடைய திறமை என்ன ரொம்ப சீக்கிரம் கண்டுபிடிக்கலாம். இந்த 10th period, ஒரு 12th பீரியட்ல நான் சொல்ற மாதிரி அந்த கன்ஃபியூஷன் திருவிழால மட்டும் கலந்துக்காம ஆரம்பத்துல இருந்தே நாம வந்துட்டு குழந்தையோட திறமை என்ன, ஓகே அப்ப இதை நோக்கி தான் அது வந்துட்டு சிந்திக்க ஆரம்பிக்குது, அப்ப இந்த சிந்தனையை வந்துட்டு இன்னும் அதிகப்படுத்தணும், அதுக்கான எஜுகேஷன் எங்க கிடைக்குது, ஒரு பேஷனட்டா ஒரு காலேஜ்ல கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற எய்ம் மட்டும் இல்லாம அதுக்கான கல்வி எங்க வேணா இருக்கலாம். அப்ராட்ல படிக்கலாம், ஷார்ட் டேர்ம் கோர்ஸா வந்துட்டு இந்தியாலே இருக்கலாம், தமிழ்நாட்டுல இருக்கலாம், இல்ல அது வந்துட்டு ஓனா வந்துட்டு அதை கிரியேட் பண்ணிட்டு அதை செயல்படுத்தக்கூடிய விஷயங்கள், இப்படி அதை வந்து எப்படி செயல்படுத்தலாம் அப்படிங்கிறத ஒரு பேஷனேட்டா கொண்டு போய் காலேஜ்ல வந்துட்டு அனுப்பிடணும் அப்படிங்கிறத சிந்திக்காம இதெல்லாம் பேரண்ட்ஸ் உடைய ரெஸ்பான்ஸ்.
சோ வெளி உலகம் நம்ம ஃபேமிலிக்குள்ள ஒரு நெய்பர்ஸா வரலாம், சோசியல் மீடியாவா வரலாம், எப்படி வேணா வரலாம். ஆனா அந்த விஷயத்த நாம எப்படி கையாளுறோம், அதை எப்படி பயன்படுத்திக்கிறோம், ஒரு உண்மை கண் கொண்டு அதை கண்காணிச்சு ஒரு தேர்ட் ஐ விஷனோட அணுகி அதை தீர்மானிச்சு எப்படி நம்ம வாழ்க்கையை நாம மட்டுமே வாழணும் அப்படிங்கிற முறைகளுக்காக தான் நம்ம தொடர்ந்து நடத்திட்டு வரோம். சோ கண்டிப்பா இந்த முறையில குழந்தைகளை அணுகுங்க. இல்லைனாலும் குழந்தைகள் நெக்ஸ்ட் அகாடமில எல்லாம் உங்களை கடந்து போயிடுவாங்க. அவங்க திறமையை அவங்களே கண்டறிஞ்சு அதுக்கான அறிவு என்னங்கிறத ஆராய்ச்சி பண்றதுக்காக எஜுகேஷன் எடுத்துக்கிட்டு அவங்க வந்து முன்னேற ஆரம்பிப்பாங்க. சோ நீங்களும் அப்பப்போ வந்துட்டு ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி குழந்தைகள் போற வழிக்கு பேரண்ட்ஸ் நீங்களும் போங்க. ஓகே, மீண்டும் நெக்ஸ்ட் வீக் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.